காலை ஜெபம். கிருபையுள்ள கடவுளே, இன்றைய பரிசுக்கு நன்றி. காலை டோஞ்ச பிஜி எனக்கு புத்துணர்ச்சி கொடுங்கள். நான் சந்திக்கும் ஒவ்வொரு நபரிலும், நான் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் உங்கள் இருப்பை கண்டறிய என்னை அழைக்கவும். எப்போது பேச வேண்டும், எப்போது கேட்க வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுங்கள். எப்போது சிந்திக்க வேண்டும், எப்போது பகிர்ந்து கொள்ள வேண்டும். சவால் மற்றும் முடிவெடுக்கும் தருணங்களில் உங்கள் ஞானத்தின் கிசுகிசுப்புகளுக்கு என் இதயத்தை இசையமைக்கவும். நான் சாதாரண மற்றும் கவனிக்கப்படாத பணிகளை மேற்கொள்ளும் போது எனக்கு எளிய மகிழ்ச்சியை கொடுங்கள். என் நாள் நன்றாக செல்லும் போது நான் மகிழ்ச்சி அடையட்டும். அது கடினமாகும் போது புதிய சாத்தியக்கூறுகளால் என்னை ஆச்சரியப்படுத்துங்கள். வாழ்க்கை அதிகமாக இருக்கும்போது உங்கள் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் மீட்டெடுக்க என்னை ஓய்வு தருணங்களுக்கு அழைக்கவும். இன்றைய எனது வாழ்க்கை உமது நற்குணத்தை வெளிப்படுத்தட்டும். காலை ஜெபம். கிருபையுள்ள கடவுளே, இன்றைய பரிசுக்கு நன்றி. காலை டோஞ்ச பிஜி எனக்கு புத்துணர்ச்சி கொடுங்கள். நான் சந்திக்கும் ஒவ்வொரு நபரிலும், நான் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் உங்கள் இருப்பை கண்டறிய என்னை அழைக்கவும். எப்போது பேச வேண்டும், எப்போது கேட்க வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுங்கள். எப்போது சிந்திக்க வேண்டும், எப்போது பகிர்ந்து கொள்ள வேண்டும். சவால் மற்றும் முடிவெடுக்கும் தருணங்களில் உங்கள் ஞானத்தின் கிசுகிசுப்புகளுக்கு என் இதயத்தை இசையமைக்கவும். நான் சாதாரண மற்றும் கவனிக்கப்படாத பணிகளை மேற்கொள்ளும் போது எனக்கு எளிய மகிழ்ச்சியை கொடுங்கள். என் நாள் நன்றாக செல்லும் போது நான் மகிழ்ச்சி அடையட்டும். அது கடினமாகும் போது புதிய சாத்தியக்கூறுகளால் என்னை ஆச்சரியப்படுத்துங்கள். வாழ்க்கை அதிகமாக இருக்கும்போது உங்கள் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் மீட்டெடுக்க என்னை ஓய்வு தருணங்களுக்கு அழைக்கவும். இன்றைய எனது வாழ்க்கை உமது நற்குணத்தை வெளிப்படுத்தட்டும்.